ஆன்மநேயமிக்க அன்பு சகோதரர்களே, அனைவருக்கும் அருட்பெருஞ்சோதி வணக்கம். இப்பதிவில் நலம் தரும் நல்ல உணவு என்பது பற்றி சில கருத்துக்களை பார்ப்போம். அன்பர்களே, நாம் உண்ணும் உணவு இரண்டு வகைகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று அமிலத்தன்மையுள்ள உணவு, இரண்டாவது காரத்தன்மையுள்ள உணவு. சரியான உணவு எது என்றால் இயற்கை உணவு தான். இயற்கையிலே வெண்டிக்காய், வெள்ளரிக்காய், கொத்தவரங்காய், அவரைக்காய், முருங்கைக்காய், கத்தரிக்காய் ஆகிய காய்கள் ஏராளமாக கிடைக்கிறது. இவைகளால் மிகுதியாக நன்மைகள் நம் உடலுக்கு கிடைக்கிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என தெரிந்தும் சமைத்த உணவுகளையே அதிகம் உண்கிறோம். இவைகளை நோய் எதிர்ப்பு சக்தியும் நோயை குறைக்கும் சக்தியும் இதில் இருக்கிறது. பனிநீர் விற்கிறது, மழைநீர் விற்கிறது, ஊற்று நீர் விற்கப்படுகிறது. இவைகளையெல்லாம் நாம் தவிர்த்து வெவ்வேறு விதமான நீர் வகைகளை நாம் அருந்துகிறோம். சமைக்கும் போது அதிலுள்ள தாது உப்புக்கள் அழிகிறது. அதனால் நோய் எதிர்ப்பு சக்தியும் அழிகிறது. விஷமான எண்ணெய்கள், பொரியல்கள் உடலை நாசம் செய்கிறது. இது காசை கொடுத்து நோயை வாங்கும் செயலாகும். சமைத்த உணவால் இரத்தம் கெடுகிறது. கெட்ட இரத்தம் மூளைக்கு செல்லும் பொழுது மூளையில் எரிச்சல் ஏற்படுகிறது. இவ்வெரிச்சல் தான் வக்கிரமான புத்தியை நமக்கு உண்டு பண்ணுகிறது. எனவே அன்பர்களே, இயற்கை இல்லாமல் எதிர்காலம் இல்லை. There is no future without nature என்பார்கள். உடலை வளர்த்தால்தான் உயிரை வளர்க்க முடியும். ஆகவேதான் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறுகிறார்கள். முதுமையில் வரும் நோய்களுக்கு காரணம் தப்பான உணவு முறைகள் தான். எனவேதான் வள்ளற்பெருமான் தப்பாலே சகத்தவர் சாவே துணிந்தனர் என்று பேசுகிறார். கொலை செய்து அதன் மாமிசத்தை உண்ணும் பழக்கம் உடல் நலத்தை அதிவிரைவில் கெடுத்து விஞ்ஞானபூர்வமாக கெடுத்துவிடும். எனவே அன்பர்களே, அமிலத்தன்மையுள்ள உணவுகளை நீக்கி காரத்தன்மை வாய்ந்த உணவுகளை சேர்த்து நல்ல ஆரோக்கியமான வாழ்வு வாழ அனைவரையும் வேண்டுகிறேன். தினமும் ஒரு பச்சிலைச்சாறு, இந்த பழச்சாறு ஆகியவை எடுத்துக்கொண்டு நீடூழி இன்புற்று நலமோடும் வாழ வேண்டுகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.